இப்போ புதுக்கவிதை தொடர்பாக நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்போ நமக்கு கிடைக்கிற ஒரு முக்கியமான வரலாற்று நூல் பள்ளிக்கண்ணன் அவர்கள் எழுதிய புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற இந்த நூல். 1975ஆம் ஆண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புதுக்கவிதை வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இதே போல் புதுக்கவிதையில் ஒரு புதுப்பார்வை அப்படின்ற பாலா அவர்கள் எழுதின இந்த நூலும் ரொம்ப ஒரு முக்கியமான நூல். இதே மாதிரி உங்களுக்கு 20ஆம் நூற்றாண்டு வரலாறும் கவிதையும் என்கிற ஒரு ஆய்வு நூல், இது வீரபாண்டியன் அவர்கள் எழுதின இந்த நூல் உங்களுக்கு புதுக்கவிதை வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு மிக பெரும் துணையாக இருக்கும். இதே மாதிரி நவீன கவிதை வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ராஜமார்த்தாண்டன் அவர்களுடைய புதுக்கவிதை வரலாறு என்கிற ஒரு சிறிய நூல், இதை தமிழினி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி இவருடைய வீரபாண்டியனுடைய நூலை பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி இந்த நூல்களை எல்லாம் நீங்கள் தேடி எடுத்து வாசிக்கும் போது உண்மையிலேயே உங்களுக்கு போட்டித் தேர்வுக்கு ஒரு புதுக்கவிதை பற்றியான ஒரு முழுமையான வரலாற்றை தெரிந்து கொள்ள முடியும். இதே போல் புதுக்கவிதையில் குறியீடு, புதுக்கவிதையில் படிமம் இப்படியெல்லாம் தனிப்பட்ட நூலும் வந்திருக்கு. தேடி வாசித்து பாருங்கள், உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நன்றி.